அதை கருத்தில் கொண்டு எவ்வளவு விரைவாக முடிக்க முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அவ்வளவு விரைவாக நான் முடிக்கிறேன். இந்த நூல் ஆய்வுக்காக நீங்கள் இந்த அளவிற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டு ஒரு விமர்சனத்தை இங்கே தர வந்தது உங்களுடைய சமூக உணர்வை குறிக்கிறது. இருக்கிறது இந்தியாவின் பொருளாதாரம் உயர்ந்து வந்துவிட்டது. ஆதாரமா நாம பார்க்கிறோம். இன்னைக்கு எல்லாம் 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கார்லாம் இல்லை, எல்லாம் 10 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா கார்கள். அந்த காருக்கு ஏற்ற ரோடு சாலைகள், ஒரு ஒரு சாலை, இந்த சாலைக்கும் இந்த சாலையெல்லாம் இந்த கார்கள் எல்லாம் இந்தியாவின் பொருளாதாரம் உயர்ந்து வருகிறது என்பதற்கு நமக்கு அடையாளம். யாரும் அது கலரு அப்படி இப்படின்னு சொல்லி அதுல எதையோ கலந்து அப்படி கொடுத்தான். அதுக்கு ஏதோ பேர் வச்சு கொடுத்தான். இப்ப சுத்தமா தண்ணியே 1 லிட்டர் ரூபா 15 ரூபாய்க்கு கொடுக்குறான். இது சாதாரண கடை வீதிகள்ல பாத்தீங்கன்னா அந்த 15 ரூபாய் வாங்கி குடிக்கிறவங்க எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாத நடுத்தர மக்கள் எல்லாம் ஒரு கோடீஸ்வரர்கள், அம்பானிகள், டாடா பிர்லாக்கள் தான் வாங்கி குடிக்கிறாங்கன்னு இல்லை, நடுத்தர மக்கள் தான் அதை வாங்கி குடிக்கிறாங்க. ஆனால் பாசன தண்ணியே வாய்க்கால அள்ளி குடிச்சிட்டு தான் அவங்க 2 ரூபா ரேஷன் அரிசி கொடுக்கலன்னா எத்தனையோ குடும்பங்கள் பட்டினியா கிடந்து சாகும். அந்த நிலைக்கு இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சி, இந்த உலகமயமாக்கல், இந்த பொருளாதார நாட்டினுடைய பொருளாதார கொள்கையினுடைய பருத்தினுடைய மதிப்பு 200 ரூபாய்க்கு மேல, 300 ரூபாய்க்கு மேல. ஆனால் 20 ரூபாய் மதிப்பு உள்ள அளவு தான் இவர்கள் பயன்படுத்திக்க முடியாது. இல்லை, ஏன்னா இவர்களுக்கு தீண்டாமை இருக்கிறது. இப்ப இவங்க உளுந்து பயிர் பண்றாங்க, ஏன்னா அது நிறம் மாறுகிற உரிமை இப்ப இவங்களுக்கு இல்லாத போறது காரணம் இவங்க தீண்டாமை இருக்கு. இவங்க மாவை அரைச்சி இட்லியா சுட்டா விற்க முடியாது. அதே போல பால், ஒரு பால் உற்பத்தி செய்யறாங்க, இன்னைக்கு கடன் கொடுக்கறாங்கன்னு கேட்டா இந்த மக்களை சுரண்டுவதற்காக கொடுக்கிறான் வங்கிகள். இந்த மக்களை எப்படி இந்த யாராவது இங்க தொண்டு நிறுவனங்கள் வந்திருந்தா நான் சொல்லுகிறேனே என்று வருத்தப்படாதீர்கள். இந்த தொண்டு நிறுவனம் இந்த மக்களை சுரண்டக்கூடிய ஒரு வட்டி கடைக்கு சமமானது. அந்த தொண்டு நிறுவனத்தை திராவிட கழகம் நடத்தது என்பது அதை விட வேதனைக்குரிய ஒரு கதை. இந்த தொண்டு நிறுவனம் என்பது ஒரு கந்து வட்டிக்காரனுக்கு சமமானது. இந்த மக்களிடம் 10,000 ரூபாய் கடன் கொடுக்கிறார்கள் என்றால் அந்த பணம் 15,000 ரூபாயாக அந்த வங்கிக்கு போய் சேர்கிறது. ஆனால் பெரும் பணக்காரர்கள், பெருந்தனக்காரர்கள் கோடி கோடியாக வாங்குகிற கடன்கள் எல்லாம் தள்ளுபடியாகிறது. அவன் சரியா பணத்தை கட்டுறதே கிடையாது.
மோசடிகள் நடக்கும். ஆக இந்தியாவினுடைய இப்ப நடக்கிற இந்த பொருளாதார திட்டங்கள் இந்த மக்களுக்கு போய் சேரவே இல்லை. கறவை மாடு கடன் கொடுக்கிறோம், ஆனால் அந்த பாலினுடைய விலை 10 ரூபாய்க்கு எடுக்கிறான். அப்படியே போயிட்டு அந்த 10 ரூபாய்க்கு மதிப்புள்ள அதுல இருந்து அதனுடைய எசன்ஸ் எடுத்துக்கிட்டு அதை பாக்கெட் போடுறான், அது 20 ரூபாய் ஆகுது. 10 ரூபாய்க்கு இவர்களிடம் எடுத்து சென்ற பால் உடனடியாக அடுத்த 20 கிராமத்தை எடுத்துக்கிட்டோம். அந்த நிலைமை என்னன்னு கேட்டா சிஎஸ் ஒன்னும் இயக்க தோழர்களே, அந்த 100 கிராமத்தினுடைய நிலை என்னன்னா 21 கிராமங்களில பொருளாதார ரீதியா படுறோம். நான் ரெட்ட கிளாஸ் முறையை சொல்லல, மற்றப்பட்ட தீண்டாமை கொடுமைகளை சொல்லல. எல்லா ஊர்லயுமே தீண்டாமை இருக்குது, எல்லா ஊர்லயும் கூட மாற இனம் மாறி இருக்கும். போராடுகின்ற இடங்களில் கூட தீண்டாமை கொடுமைகள் இனம் மாறி இருக்கும், அவ்வளவுதானே ஒழிய யாரும் சமத்துவமாக உங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி உங்களை ஏத்துக்கிறாங்கன்னு யாராவது சொன்னீங்கன்னா உங்க கண்ணை மூடிட்டு நீங்களே சொல்லிக்கிறீங்கன்னு அர்த்தம். எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் திராவிட கழகமும் கூட விதிவிலக்கல்ல. அவர் வேணா அவர் தீக்காதான், அவர் பொண்டாட்டி அவர் மாம மச்சான் தீக்கல்ல. சாலை வசதி இல்லை. அதாவது சாலை வசதினா சிமெண்ட் சாலையோ கப்பி சாலையோ தார் சாலையோ இல்லாமல் வெறும் மண் சாலையோ அல்லது நடைபாதையாக இருக்கிறது. அதே போல 53 கிராமங்களிலே சுடு மயான சாலை கிடையாது. வரப்புல வாய்க்கால தூக்கிட்டு போய் அப்படி வைக்கிற விஷயம். 79 கிராமங்களிலே குடியிருப்பு மனை இல்லை. 2 ஏக்கர் கொடுக்குறான், 3 ஏக்கர் கொடுக்குறான்னு சொல்றான். குடியிருப்பு மனை இல்லாமல் உட்குடிகளாக வாழ்கிறார்கள். இவங்களுடைய பொருளாதார இது இல்லாம கழிப்பறை வசதி இந்த 100 கிராமங்கள்ல 5 கிராமங்கள்ல தான் இருக்கு. இந்த அரசாங்கம் கட்டி கொடுத்தது. பாக்கியெல்லாம் வெட்ட வெளியில தான் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் இந்த சமூகத்தை ஆய்வு செய்து நாம் பார்க்க வேண்டிய ஒரு கடமை. இப்படியெல்லாம் பார்த்தா அது யாருன்னு கேட்டா, இந்த தேசத்துல இந்தியாவிலே இந்த மக்களுடைய வாழ்நிலையை சூழ்நிலையை இப்படியெல்லாம் துருவி துருவி ஆராய்வதற்கு நமக்கு யார் கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னால் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கர் தான் கற்றுக் கொடுத்தார். வேற 57 ஆரம்பிச்சுட்டோம். 62 வாக்கிலே பெரியார் அம்பேத்கரை இணைத்து தலித்துகளிடம் கொண்டு போன இயக்கம் அதுங்க பகுதியில நம்முடைய நீலப்புலிகள் இயக்கம் தான் இருந்துச்சு. அந்த சமயத்துல அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடந்துச்சு. அப்ப சில திராவிட கழகத்தோர் துணையோட நாம் பெரியாரை புரிந்து கொண்டோம். நமக்கு எளிய முறையில கலோக்கியல் லாங்குவேஜ் அது மாதிரி தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு எளிய முறையில புத்தகங்கள் கொடுத்தார். அப்ப அம்பேத்கர் யாருன்னு தெரியாத காலங்களிலே நமக்கு பெரியார் செய்திகள் வந்து சேர்ந்துச்சு. அம்பேத்கரை பற்றி கூட இதெல்லாம் வரலாற்று உண்மைகள் அவங்க தான் சொன்னாங்க. அப்போ அம்பேத்கரும் பெரியாரும் வெவ்வேறானவர்கள் என்ற தெளிவை 1962 புரிஞ்சுக்கிட்டு பெரியார் அம்பேத்கரை இணைத்து அவர்களுடைய தீகாரங்க கூட கொண்டு போல, பெரியார் அம்பேத்கரை இணைத்து தலித்துகளிடம் கொண்டு போ, Dalit இயக்கம் தான் அதை கொண்டு போறாங்க. எதிரான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட இருக்காது.
பெரியார் அம்பேத்கருக்கு எதிரான கருத்துக்கள் அதுதான் அவங்க சொந்த காலில் இந்த மக்கள். அவர் செட்டியார் வகுப்பை சேர்ந்தவர், தீக்காரர்கள்லாம் நமக்கு நண்பரா இருப்பாங்க. ஆனா அவரு தான் தீக்காவா இருக்காரு, அவர் சொந்தக்காரங்களை. நல்ல கண்ணு அம்பேத்கர் விருது கொடுக்கும்போது நாமெல்லாம் நல்ல கண்ணை பாராட்டணும். தலித்துகள் தான் சொல்ல வேண்டியிருந்துச்சுங்கிறதையும் மறந்துடக்கூடாது. நீ தான் புரட்சியாளர் வந்திய வழியா, நீ தான் சீர்திருத்தவாதியா வந்து உன் மாமன் மச்சான் உன் சொந்தக்காரன் உன் ரத்த பந்தங்கள் எல்லாம் இவர்களுடைய எதிரியா இருக்கிறாங்கிறத ஏன் நாம் காண தவறல? அப்படி பாருங்க. திராவிடர் கழகத்தை நாம் விட்டு இந்த பெரியார் இல்லை என்றால் நாம் ஏதுங்கிற கருத்து உடையவர் நாம். உண்மை. அப்போ அம்பேத்கர் யாருங்கிறத நம்ம பெரியார் தான் நமக்கு கொடுத்தாரு. இந்த சாதியை ஒழிக்க வழி அப்படிங்கிற நூலையே முதல் முதல் பெரியார் தான் நமக்கு உடனே பிரிண்ட் போட்டு கொடுத்தாரு. ஆக இந்த நூலிலே பெரியார் அம்பேத்கர் காட்டிய பாதையிலேயே போராடி இருக்கிறோம், யாரையும் சார்ந்து விடாமல். புரட்சிகர இயக்கங்கள் நிறைய இருந்துச்சு. ஆனா நம்ம புரட்சி ஆயுதம் தாங்கி போராடி பெரியார் சொல்லலையே, அம்பேத்கர் சொல்லலையே. அந்த வகையிலே நாம் இந்த மக்கள், இது எது கதையா? இது கதை கிடையாது. இந்த நூலிலே எந்த மாற்றமும் செய்ய முடியாது. இது அந்த மக்களுடைய போராட்டம். ஒரு மக்கள் போராடுறாங்க, உரிமைகளுக்காக போராடுறாங்க. அந்த போராட்டத்தை நம்ம ஊக்குவிக்கிறோம், அவ்வளவுதான். ஒரு இயக்கமாக நின்று ஊக்குவிக்கிறோம். அது ஊக்குவிக்கணும்னா மக்கள் சக்தி வேணும். மக்கள் சக்தி நாம ஒரு மூலையில எங்கேயோ ஒரு பகுதியில தான் இதை பண்ண முடியுது. இந்த மாதிரி போராட்டங்களை தலித்துகளை, நிராயுதபாணியானவங்க, சிந்திக்க முடியாதவங்க, பாமரவங்களை அவங்கள்ட்ட 40 வருஷமா நிக்கணும்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு கூடுதல் பலத்தை தேடிக்கிட்டே இருக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து அவங்க பலம் மட்டும் போது அப்போ நமக்கு தேவைப்படுது. அப்ப Dalit இயக்கங்கள்லாம் கூப்பிடுறோம், Dalit தலைவர்கள்லாம் கூப்பிடுறோம். கடைசியா அவர்ல ஜான் பாண்டியனை கூட கூப்பிட்டோம், இவரு கிருஷ்ணசாமியை கூப்பிடுறோம். இதெல்லாம் என்னன்னு கேட்டா ஒரு மக்களுக்கு ஒரு ஒற்றுமைக்காக ஏற்படுத்துற ஒரு இது. எல்லா தலைவர்களும் கூட்டம். அது போல அவர் சொன்னது போல வைபவ கூட்டம். அவங்க என்ன தீர்வு சொல்றாங்கன்னா இதுதான் தீர்வு. இதுல என்ன தீர்வு சொல்லுகிறோமோ அதுதான் சொல்லுகிறார்கள். நாம பெரியார் அம்பேத்கர் வழியிலே தான் தீர்வை சொல்றோம். தலித்துகள் போராட்டத்தை பதிவு செய்யறது கிடையாது. பதிவு செய்தாலும் இந்த அத 44 பேர் அந்த வரலாறு நீ எழுத முடியாது. ஏன்னா அது சாதி வட்டமா போயிடுது. அந்த 10 இளைஞர்களும் அவனை பார்த்து பேசணும். ஆன சகோதரர்களே, தலித்துகளுக்கு தலைமை ஏற்பவர்கள் நீங்கள் துருவி துருவி நிறைய விஷயங்கள் இருக்கிறது, அதை புரிஞ்சுக்கிட்டு நாம பார்க்கணும். சாதியை ஒழிக்க கருத்துக்கள் நமக்கு இது தேவையானது. அப்புறம் சகோதரர் சொன்னது போல அது உண்மை. அது அதாவது அம்பேத்கரை பற்றி ரவிக்குமார் கொச்சைப்படுத்துற போது அவர் காலச்சுவடுங்கிற ஒரு பார்ப்பன கிட்ட போய் அடிமையானாரு. அதுல ஒரு ட்ரஸ்ட் வச்சாங்க. அந்த ட்ரஸ்ட்ல அவர் கூட்டாளி ஆனாரு. காசு பிழைப்பு வாதத்துக்காக அவர் அதை மட்டும் எழுதல. அந்த இவன் பிள்ளை கெடுத்தான் நினைங்கிற ஒரு புத்தகம் சுந்தரமா சுந்தர ராமசாமி அவன் ஒரு அயோக்கிய பையன், ஒரு Dalit பெண்ணை, ஆசிரியராக இருந்த பெண்ணை அவமானப்படுத்தும் வகையில ஒரு கதை எழுதியிருந்தான். அந்த தலித்துகள் எல்லாரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. Dalit முரசு அதுக்காக ஒரு கூட்டத்தை கூட்டி அவன் பேர்ல அட்ராசிட்டி ஆக்ட்ல வழக்கு போடணும்னு பண்ணாங்க. இவ்வளவு கடுமையாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ரவிக்குமார் அது வந்து சாதாரண ஒரு விமர்சனம் தான், அது ஒண்ணும் இது இல்ல, ஒடுக்குமுறை பற்றி எழுதுறது அது ஒரு எல்லாருக்குமே உரிமை உண்டு அப்படின்னு மழிப்பு எழுதின ஆள் அவர். அவர் உண்மையிலேயே ஒரு நல்ல. அப்புறம் திரும்பி கொஞ்ச நாள் பெரியாருக்கு மட்டும் சொல்ல வச்சிருந்தாங்க. என்னையா அப்படின்னு கேட்டபோது, மாதிரி சங்கடமா இருக்கு, நான் வச்சிடுறேன், இதை சில சில பணம் கொடுக்கிறவர்கள் பெரியாருக்கு அம்பேத்கருக்கு வைக்கிறத ஒத்துக்கல. குறிப்பா இந்த மடாதிபதி 2 பேர் கொடுத்துருக்கான், அவன் தான் பணம் பூரா கொடுத்துருக்கான். அவன் கொடுப்பான் பெரியாருக்கு, அம்பேத்கர் கொடுக்க மாட்டான். அவர் நம்ம இந்துவே இல்லை அவரு அப்படின்னு சொல்றானோ எல்லாம் பேசுறானோ. நீங்கள் அதற்கு ஆதாரமாக துகிலே போய் பாருங்க, எப்படி பெரியார் சிலை இந்துக்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கு, அம்பேத்கர் எப்படி சிலை எப்படி தலித்துகள் வசிக்கும் பகுதியில் இருக்கு. இதை வீரமணி திறக்கிறார், அதை இளையபெருமாள் திறக்கிறார். இதுவே ஆதாரங்கள் போதாதா? பெரியார் சிலை வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் துகிலி மக்களுக்கு இருக்கிறது, அம்பேத்கர் சிலை திறக்க வேண்டும் என்கிற உணர்வும் துகிலி மக்களுக்கு இருக்கிறது. அது எப்படி தனித்தனியாக உருவாகிறது? அங்கே ஜாதி இருக்க வந்து விட்டது அல்லவா? சொல்றது புரியுதுங்களா? உண்மை புரியுதா? புரியும்படியா சொல்றானா? துகிலி மக்கள், துகிலி தான் ஒரே கிராமம். துகிலிலே பெரியார் சிலை வைக்க வேண்டும் என்கின்ற மன உணர்வும் இருக்கிறது, அம்பேத்கர் சிலை வைக்க வேண்டிய மன உணர்வும் இருக்கிறது, துகிலி மக்களிடத்திலே இருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் சிலையை உயர் ஜாதிகள் பக்கத்தில் தனியா வைக்கிறாங்க, வீரமணி திறக்கிறாரு பெரியார் சிலையை, அம்பேத்கர் சிலையை தலித்துகள் பக்கத்துல. கொஞ்ச நாள் என்னோட இருந்த சகோதரர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க, இந்த இடத்துல தப்பா எழுதிருக்கேன்னு சொல்லுவாங்க. ஒரு வரி கூட பொய் எழுத முடியாது. இது எதுக்கு இதை உருவாக்கி கொடுக்கணும்னு சொன்னா, இந்த நூல் பரவலா கொண்டு போகணும். ஜாதி இருக்கிறது அப்படின்னா நாம பெரியார் கருத்தை ஒத்துக்கலன்னு சகோதரர் சொன்னாங்க, நாங்க தனியா தான் இருப்போம். அதுல சில குலங்கள் இருக்கு, மரைக்காயர் இருக்காரு, லெப்ப இருக்காருன்னா லெப்பையும் மரைக்காயரும் திருமணம் செய்து கொள்ள எந்த விதமான தடையும் இல்லை. அதுக்காக இஸ்லாமியர்கள் எல்லாம் பெரிய சீர்திருத்தவாதிகள் நான் சொல்ல வரல. இந்துத்துவ மென்டாலிட்டியில உள்ளவன் இருக்கா இல்லைன்னு சொல்ல முடியாது. என் பையன் வேலைக்கு வரல சொல்ற எத்தனை முஸ்லீம் நம்ம பார்த்திருக்கிறோம். கட்ட முடியாது. லவ் மேரேஜ்னா நடந்திருக்கலாம். அப்படி ஒரு குறைபாடு இருக்குன்னு இன்னைக்கு காலையில அதுதான் இங்க வருதுக்கே லேட் ஆகுதோ அதை பற்றி பேசணும். பெண் எடுக்கவில்லை, இதற்கு ஒரே காரணம் அந்த வரதட்சணை. இவன் 100 பவுன் கொடுக்க மாட்டான் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் அந்த மார்க்கத்தை கூட அது பெரியார் ஏற்றுக்கொண்ட மார்க்கம், அம்பேத்கர் ஏற்றுக்கொண்ட மார்க்கம். அதை நம்ம இந்த தலித்துகளுடைய தீண்டப்படாத மக்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு சமயமாக இஸ்லாம் இருக்கிறது. அம்பேத்கர் ஒத்துக்கிட்டார். அம்பேத்கர் பௌத்த அம்பேத்கருக்கு எதிராக போட்டாரு இந்த கன்வர்ஷன் பிரச்சனையில. எம்.சி. ராஜா தமிழகத்துல நமக்கு மீனாம்பாள் சிவராஜை தவிர வேற எந்த Dalit தலைவர்களும் அம்பேத்கரோடு இல்லை. அதனாலதான் நீங்க ரெட்டமலை சீனிவாசன் நம்ம விழா எடுக்க முடியல, எம்.சி. ராஜாவுக்கு நம்ம விழா எடுக்க முடியல, போராடினாங்க, நமக்காக பாடுபட்டாங்க. ஆனால் அம்பேத்கர் கழுத்தை அறுத்தார்கள்.
இப்ப ஜெகஜீவன் ராமன் முன்னாடி கூட்டம் போட்டு அங்க ஜெகஜீவன் ராமன் இன்னைக்கு பிறந்தாலும் ஒருத்தர் துண்டு பிரச்சனை சொல்லி செய்தார். நாட்டை உலகம் பூரா அவர் செய்தார். பெரியார் ஒரு சரியான பார்வையாளர். பெரியாருடைய சிந்தனைகள் நான் இதுல ஒரு இடத்துல குறிப்பிட்டேன். தந்தை பெரியாரை எங்களுக்கு வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டோம், ஆனால் திராவிட கழகத்தை ஏற்றான். அதனால்தான் பெரியார் இதெல்லாம் குப்பத்தொட்டில போடுனார். திருக்குறளை பற்றி ஒரு முறை இருக்கு, மகாபாரதம் ஒரு இலக்கியம், ராமாயணம் ஒரு இலக்கியம், அப்படி அவங்களுக்கு எல்லாம் இலக்கியங்களை, ஹரிச்சந்திர புராணம் ஒரு இலக்கியம், எல்லாம் இது இலக்கியங்களாக நிற்கிறது. இந்த வர்ண தர்ம கோட்பாட்டை, ஜாதியை, தீண்டாமையை வலியுறுத்துகிற நூல்கள் பூரா இந்த மக்களுக்கு எது இருக்கு. அது மாதிரி ஒரு ஆய்வு செய்து கொடுங்க, இதெல்லாம் பயன்படும். இதை ஒரு பேராசிரியர் இதை எடுத்து கொடுத்த உடனே இதை அவர் என்ன பண்ணிட்டாரு, இது இங்கிலீஷ்ல போட்டு இதை இங்கிலீஷ் பத்திரிகைகளுக்கும்.
இறுதியாக நன்றி உரை வழங்க தாருல் இஸ்லாம் பவுண்டேஷன் ட்ரஸ்டினுடைய உறுப்பினர் அண்ணன் ஏ ஜின்னா அவர்களை அழைக்கிறேன்.
இங்கே.